Hello friends, welcome to Thozha Thozhi. Friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக கார்த்திகை அப்பம் ரெசிபி வந்து பார்க்க போகிறோங்க. நல்ல சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு டைம் அரிசியை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரிசியை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் மேற்கொண்டு ஊற வைக்கிறதுக்கான தண்ணி ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துட்டு மூன்று மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசியை ஊற வச்சிட்டிங்கனாலே போதுங்க, ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம அப்பம் வந்து செஞ்சிடலாம் ஈஸியாக. இதுக்கப்புறம் ஒரு சாஸ் பேனில் எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், கூடவே கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த சாஸ் பேனை அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் எடுத்து வச்சிடலாம். இப்போது பாகுபதம் அப்படிலாம் தேவையில்லைங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு டைம் கொதிச்சு வந்தாலே போதுமானது. இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் வெள்ளைப்பாகை இந்த மாதிரி நல்லா வடிகட்டிக்கோங்க. நம்ம ஒரு கப் பச்சரிசி எடுத்தோம்லங்க, அதுக்கு முக்கால் கப் பொடிச்ச வெல்லம், கால் கப் தண்ணி சேர்த்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கிட்டோம்னா மாவு அரைக்கிறதுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து மூன்று மணி நேரம் கழித்து நல்லாவே ஊறி வந்துருச்சுங்க. இப்போது இந்த தண்ணியிலேருந்து அரிசியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு பெரிய மிக்சி ஜாரில் வடிகட்டின அரிசியை மட்டும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்க வெள்ளைப்பாகு, இதுலேருந்து பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் வெள்ளைப்பாகு இதில் சேர்க்கும்போது வெள்ளைப்பாகு வந்து நல்லாவே ஆறி இருக்கணுங்க. இப்போ பாகு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த சமயத்தில் ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போது வாழைப்பழம் சேர்த்ததுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம மீதி எடுத்து வச்சிருந்தோம்லங்க வெள்ளைப்பாகு, அதை எல்லாத்தையுமே இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ பாகு எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம அரிசி அரைக்கும் போதே வாழைப்பழம் தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா அரிசி சரியாக அரைப்படாது. அதனால் அரிசியை நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வாழைப்பழம் தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம வாழைப்பழம் தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நைஸாக மாவு அரைப்பட்டு வரும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ பவுலில் மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த வெள்ளைப்பாகே சரியாக இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவோடைய பதம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ மாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் பொரிப்பதற்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவை அப்படியே சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்ததுக்கப்புறம் ஜல்லிக்கரண்டியால் அப்படியே அந்த மாவு மேலே எண்ணெய் தெளித்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூரி போல் உப்பி வரும். இப்போது சிம்மிலேருந்து மீடியம் ஃப்ளேமுக்குள்ளே ஸ்டவ்வை வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. அதே சிம்மில் டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் நல்லா கீழேயும் வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா பூரி போல் அப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை அப்படியே எடுத்து பரிமாறிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டியால் லைட்டாக அப்பத்தை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதே போலவே மீதமுள்ள மாவுலையும் நம்ம அப்பம் சுட்டு எடுத்துக்கலாங்க. குழிவான கடாய் எடுத்தீங்க அப்படின்னா ஒன்று மட்டும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி ஃப்ளாட்டான பேன் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கூட நம்ம சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா வெந்து பூரி போல் வந்தோடனேயே இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு இன்னொரு குழிக்கரண்டி மாவையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட்டு குழிக்கரண்டி மாவு சேர்த்த உடனேயே இன்னொரு குழிக்கரண்டி மாவையும் டக்குன்னு சேர்த்துட்டீங்க அப்படின்னா வெந்து வரும்போது ரெண்டும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு குழிக்கரண்டி மாவு பூரி போல் வெந்து வந்தோடனே திருப்பி போட்டுட்டு இன்னொரு குழிக்கரண்டி மாவை சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் கரெக்டாக வெந்து வரும். இப்போது ரெண்டாவது அப்பம் ஒரு பக்கம் வெந்து வந்தோடனே இதை அப்படியே திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவில் வெல்லம் சேர்த்துருக்கனால சிம்மில் டு மீடியம் ஃப்ளேமுக்குள்ளே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உள்ளேயும் நல்லா வெந்துட்டு ரொம்பவும் செவந்து போகாமல் லைட்டாக செவந்துட்டு நல்லா இந்த மாதிரி அப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ரெண்டாவதாக சேர்த்த அப்பமும் ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த அப்பத்தையும் எடுத்துடலாம். நம்ம வாழைப்பழம் தேங்காயெலாம் சேர்த்ததுனால அப்பத்தோடைய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது செம்ம சாஃப்டாக இருக்குங்க. எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு இந்த கார்த்திகை அப்பம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.